வணக்கங்க. Erode Jothidar Muniyandi. நம்ம கொஞ்சம் இந்த ஜோதிடத்தை ஒரு சீரீஸ் மாதிரி பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தோம். நேற்றே அதுக்கு உண்டான வீடியோஸ் நம்ம போட்டாங்க. நம்ம அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் ஆகிய என்னோட குருநாதர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர்த்திட்ட நான் படித்தேன். அதில் முதல்ல ஐங்கரன் ஜோதிட நிலையத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பாரம்பரியம் அப்படின்னா என்னென்னு அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. ரெண்டாவது பிருகுநந்தி நாடி மகாஞானமூர்த்தி ஐயா, அவர் தான் எனக்கு அந்த பிருகுநந்தி நாடியை முழுசாக சொல்லிக் கொடுத்தாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் இதில் எம்ஏ அஸ்ட்ரோ முடித்தேங்க. அது தர்மசாஸ்திரா ஜோதிட நிலையத்துலேருந்து டாக்டர் மணிகண்டராஜ் அவர்கிட்ட தான் நாங்கள் படித்து முடித்தோம். அந்த அண்ணனுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜாமக்கோல் சிவகாளீஸ்வரன் சொல்லிட்டு திருப்பூர்காரர், அவர்கிட்ட படிச்சேங்க. இது எல்லாமே எனக்கு தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை என்னோடய வாழ்க்கை முறை ரீதியாகவும் சரி, நிறையா பலனை கொடுத்துட்ருக்குங்க. அந்த பலனை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. திருச்சி வையம்பட்டியில் தொப்பனைப்பட்டிங்கிற ஊரில் எங்கள் மாமா இருக்காங்க, இருந்தாங்க, இறந்துட்டார். அவர் ஜோதிடர் தான், கோலாகலன்னு பேருங்க. அவரும் சிறந்த ஜோதிடர். அவரை பார்த்தா எனக்கு எவ்வளோ ஆசையே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ஜோதிடம் பொய்ன்னு சொல்கிறதுக்காகத்தான் நான் ஜோதிடம் கற்றுக்க போனேன். இன்றைக்கி அதையே மற்றவங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான், ஒன்றும் தப்பு இல்லை. என்னோடய மானசீக குருன்னா திண்டுக்கல் சின்னராஜு ஐயா அவங்க தான். எல்லாத்தையோட பாதத்தை தொட்டு நம்ம இந்த பயணத்தை தொடரலாம். இதை சொல்லிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் சந்தோஷமும் திருப்தி தான். குருமாதர்களை வணங்கி விட்டு ஸ்ரீ கிருஷ்ணா சமர்ப்பணத்தையும் கொடுத்துட்டு இன்னைக்கு 1990 25ஆம் தேதி 10வது மாதம் பிறந்தவங்களோட ஜாதகத்தை இப்போ வரைக்கும் நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? இவங்களோட ஜாதகத்துப்படி கிட்டத்தட்ட 35 வயசை அவங்க பூர்த்தி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இவங்களோட ஜாதக நேரத்துக்கு பூ தா பா டா இந்த பேர் நாமம் கொண்டவங்களுக்கும் சரிங்களா இந்த நட்சத்திரம் பொருந்தக்கூடிய அமைப்பு, பூராட நட்சத்திரம் பொருந்தக்கூடிய அமைப்பில் பிறப்பாங்க. அன்னைக்கு பூராட நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க.
பூராடம் சுக்கிரனோட சாரங்க. இந்த சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, குட்டி சுக்கிரன் அப்பனுக்கு நன்மையை தரமாட்டான் அப்படிம்பாங்க. சரி, அது அப்பனை பாதிக்கும், இல்லைன்னா அப்பனோட வருமானத்துக்கு தடையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, அது முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன தசாபுத்திகள் அப்படின்னு பார்க்கலாம். சூரிய தசை அடுத்து வருங்க, அது ஒரு 6 வருஷம். சந்திர தசை ஒரு 10 வருஷங்க. செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம். ஏன்னா இப்போ அவங்க 35 வயசு கடந்திருக்காங்க அப்படின்னா ராகு திசை கண்டிப்பாக இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த 25/10/1990 பிறந்தவங்களுக்கு, சரிங்களா? அப்போ ராகு திசை நடக்குதுன்னா ராகு கேது தோஷத்தில் அவங்க பிறந்திருக்கக்கூடாது. அப்படின்னா லக்னமாக அமைஞ்சிருக்கக்கூடாது, 2ஆம் இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடாது, 7 8ஆவும் அமைஞ்சிருக்கக்கூடாது. அப்படின்னு பார்க்கும்போது முன்னாடி நான் ஜாதகத்தை இதுக்காகத்தான் போட்டு வச்சிருக்கேன். அதை ஒரு தடவை கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே 2 மணிக்குள்ளே யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த ராகு தோஷம், ராகு கேது தோஷமாகவும் இருக்கும். இது கால சிற்ப தோஷமாகவும் அவங்களுக்கு ஒரு விதத்தில் உட்கார்ந்துருக்கும். அப்போனா அந்த ராகு தசாபுத்தி நடத்துகிற காலத்தில் ஒன்று திருமணம் அவங்களுக்கு செஞ்சு வைக்காதீங்க. சரி, திருமணம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்கள கூட சேர்ந்து வாழ வைக்காது. சரிங்களா? கணவன் மனைவிக்கிடையில இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு ஒற்றுமை முதல்ல குலைப்படும். சில பேர்த்துக்கு ஆண் வாரிசுகள் இருக்காது. ஆண் வாரிசு பிறந்தாலும் சண்டை போட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலையை அந்த அந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும். அதாவது அந்த குறிப்பிட்ட டைம் காலையில் 10 மணிலேருந்து மதியம் 2 மணிக்குள்ளே யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ, நைட்டு 10 மணிலேருந்து விடிக்காலையில் 2 மணி வரைக்கும் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த தசாபுத்தி சாதகமாக இல்லைங்க. வேண்டாத சண்டை பிரச்சனை பிரிவில் போய் முடியும். சில பேர் கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. சில பேர் விபத்தில் சிக்கி படுத்த படுக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இப்போ இது குடும்பத்தை மட்டும்தான் பாதிக்குமா அப்படின்னா, சில சமயம் என்ன பண்ணணும்னா குடும்பத்தை தவிர்த்து தொழிலில் பாதிக்கப்பட்டுட்டாங்க அப்படின்னா குடும்பத்தில் நல்லா இருப்பாங்க. 2ல் 1 தான் அவங்களால காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்படின்னா இந்த சூழ்நிலையில தான் அவங்களுக்கு தொடர்ச்சியாக வாழ்க்கை இந்த 18 வருஷம் ராகு தசை முடிகிற வரைக்கும். அன்னைக்கு வேற நேரத்துல எல்லாம் பிறந்திருக்கிறோம், அவங்களுக்கெல்லாம் அது பாதிக்காதா அப்படின்னு சொன்னால் வேற நேரத்தில் பாதிச்சாலும் பெருசாக பாதிக்காது, அவ்வளவுதான். பிறந்திருந்தாலும் பெருசாக பாதிக்காது. இதுதான் அது செய்ய வேண்டிய வேலைங்க. இது தசாபுத்தி செய்ய வேண்டிய வேலை. சரி, அவங்க வியாழக்கிழமை பிறந்திருக்கிறாங்க. வியாழங்கிறதே என்ன அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் நல்லவங்க தான். ஆனால் மனைவி மக்களுக்கு தவிர அவங்களுக்கு அவங்க நல்லவங்களா தெரிய மாட்டாங்க. அவன் ஊருக்கு உழைக்கிறவன்டா அப்படின்னு அவனுக்கு பேர்.
சரிங்களா? அப்போனா அந்த வியாழக்கிழமை நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குருவும் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அதெல்லாம் ஒரு அருமையான பலன் தான். அவங்கள பொறுத்தளவுக்கு கடவுள் பக்தி ஈடுபாடு எல்லாமே ஒரு 30 வயசுக்கு மேலே அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருவாரு அப்படிங்கிறது. சரி, வேறு எந்த ஜாதக ரீதியாக நாங்கள் பிருகுநந்தி நாடி பார்ப்போங்க. அந்த முறைப்படி உங்கள் உடல் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது, தொழில் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இது ஒரு ஆணுக்கு எடுத்துக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். உணவு நீர் சம்மந்தப்பட்ட தொழில் நல்ல லாபங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதை படிச்சிருந்தாங்கன்னா அதுவும் அருமையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வண்டி வாகனத்தில் கொஞ்சம் விபத்துகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஒரு 4 வருஷத்துக்கு ஒருக்காவோ 8 வருஷத்துக்கு ஒருக்காவோ இவங்களுக்கு ஒரு விபத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் இப்போதைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுக்கு செவ்வாய் போய் சுக்கிரனை தொடரக்கூடிய அமைப்பு. இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துச்சுனாவே அவங்களுக்கு தாம்பத்திய குறைபாடு பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். இல்லைன்னா இதுவே திருமண தடையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக அமையக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அந்தந்த கோயில் மண்ணை மிதிச்சா கொஞ்சம் நிவர்த்தி கிடைக்குங்க. இது பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக பரிகாரம் சொல்லுவாங்க. என்னையை பொறுத்தளவுக்கு பரிகாரங்கிறது என்னன்னா, கடவுளோட கோயிலை கட்டி வச்சிருக்கிறாங்க, அந்த மண்ணை மிதிங்க, உங்களுக்கு உண்டான பலனை அது கொடுக்கும். சரிங்களா? வேற நம்ம பரிகாரம் வந்து போய் எதுக்கும் பெரிய அளவுக்கு செய்ய வேண்டியதில்லை. ஆனால் காலசர்ப்ப தோஷத்துக்கு கண்டிப்பாக செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இங்கே நல்லவங்கள்ட்ட ஈஸியாக வாழ்ந்துடலாம், கெட்டவங்கள்ட்ட அப்படி இல்லை. நம்ம ஏதாவது கொடுத்து தான் அவங்கள்ட்ட வாழ முடியும். அந்த சூழ்நிலை தான் இந்த ராகு கேதுக்கு மட்டும். அப்போனா அவங்களுக்கு அதை நம்ம செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பொண்டாட்டி இவங்களுக்கு எப்படி அமைவாங்க அப்படின்னா சரியான கோபக்காரங்க, சண்டைக்காரங்க, ரோசக்காரங்க அப்படிங்கிற அமைப்போட அவங்களுக்கு மனைவி அமைவாங்க. சரிங்களா? காதலில் முதல் காதல் தோல்வி அடையும், இரண்டாம் காதல் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அருமையாக இருக்கக்கூடிய பலன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே தான் இருக்கும். ஞானம் இயற்கையிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களை பொறுத்தளவு. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க, ஒரே நேரத்தில் 1000 யோசனை பண்ணக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்கும். நூல் துணி சம்பந்தப்பட்ட வேலையும் இவங்களுக்கு சில சமயம் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? படிப்பு இளமையில் கொஞ்சம் கல்வி தடப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதில் இது நின்றுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறது, வண்டி வாகன வேலைக்கு போகிறது, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போகிறது, இதெல்லாம் இந்த காலம் செய்யக்கூடிய அமைப்பை இது கொடுக்குங்க. சரிங்களா? இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்பு. இதே பெண் பிள்ளையாக இருந்ததுன்னா அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். இவங்களும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு படித்தாங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இன்னும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். சகோதரனால இவங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, இல்லைன்னா கணவனால பிரயோஜனம் இருக்காது. ரெண்டில் ஒன்றா இவங்க தக்க வச்சுக்க முடியுங்கிற சூழ்நிலையும் எடுத்துகிட்டு போகும். சரியான கோபக்காரி சண்டைக்காரியாக இருக்கக்கூடிய அமைப்பு. தலக்கணம் எப்பயுமே இருக்கும். ஐப்பசியில் பிறந்தா அரசு உத்தியோகம் கேள்விக்குறிங்கிற ஒரு இதில் உட்காந்துருங்க. ஆனால் இவங்க முயற்சி பண்ணால் அந்த அரசு உத்தியோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு நல்லாவே வேலை செய்யும். சரிங்களா? நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான்.
இதெல்லாம் தான் இருக்கக்கூடிய அமைப்புங்க பெண்கள் விஷயத்தில். சரிங்களா? வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்கள்கிட்ட பேசுவேன். எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். நம்ம பாரம்பரிய முறைப்படி பார்ப்போம், திருநந்தி நாடி பார்ப்போங்க, ஜாமக்கோள் பிரசனமும் நம்ம பார்ப்போங்க. உங்களால் ஒரு முடிவெடுக்க முடியல அந்த டைமுக்கு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு துல்லியமாக பலனை சொல்லிடுவேன் அப்படிங்கிற காரணமும் நான் சொல்லிக்கிறேன். உங்களோட என்னைக்கும் துணை இருக்கும் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம். உங்களுடன் முனியாண்டி. நன்றிங்க.